எனக்கு வணக்கம் கோ, நான் தான் உங்கள் MBA விவசாயி. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தோட்டத்தில் என்னென்ன காய்கறி இருக்குதுங்க, இன்றைக்கி மார்க்கெட் நிலவரம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் பார்த்துட்டுங்க அப்படி உள்ள போயிடலாங்க வீடியோக்குள்ளைங்க. நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கரண்ட்டில் கத்திரிக்காய் இருக்குதுங்க. அவரைக்காய் இருந்துச்சுங்க, அவரைக்காய் அழிஞ்சு போச்சுங்க. அப்புறம் தேங்காய் தானுங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லு. வாழை மரம் ஒரு 10-20 கன்று இருக்குதுங்க, அவ்வளோதானுங்க. சரி வாங்க அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? சரிங்க, அப்படி ஆரம்பிச்சிடலாமுங்களா? ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி கத்திரிக்காய் மார்க்கெட் கொண்டு போகணுங்க. ஒரு கிலோ கத்திரிக்காய் 20 ரூபாய்க்கிட்ட போகுதுங்க. சின்ன வெங்காயத்தோட விலைங்க வெறும் 10 ரூபாய்ங்க. தக்காளி பார்த்திங்கன்னா வெறும் 17 ரூபாய்ங்க. பச்சை மிளகாய்ங்க இப்போ 44 ரூபா வரைக்கும் போகுதுங்க. உருளைக்கிழங்கு 29 ரூபா தானுங்க. கேரட் 40 ரூபா வரைக்கும் போகுதுங்க. தேங்காய் பார்த்திங்கன்னா 66 ரூபா வரைக்கும் போகுதுங்க. அப்படியே மக்காச்சோளம் பக்கம் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் பார்த்திங்கன்னா 24 ரூபாலேருந்து 34 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. முருங்காய் 40 ரூபாய்க்கு போகுதுங்க. இருக்கிறதுலே டாப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா வெள்ளை பூண்டு தானுங்க, 90 ரூபாலேருந்து 100 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. லெமன் 57 ரூபாய்ங்க. வெண்டைக்காய் 34 ரூபாய்ங்க. பூசணிக்காய் 20 ரூபாய்ங்க. முள்ளங்கி பார்த்திங்கன்னா 26 ரூபாய்க்கு போகுதுங்க. பீக்கங்காய் 32 ரூபாய்ங்க. பெரிய வெங்காயம் 35 ரூபாய்ங்க. சரி ஓகேங்க, நான் இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே வரணுங்க. ஸோ இந்த காய்கறி விலையெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விலை மாறுதுங்க. ஆனால் இந்த சரக்கு விலை ஒன்றுங்க, இந்த கோல்டு விலை ஒன்று காலகாலத்துக்கு எச்சு தான் தொடஞ்சு கம்மியாகிற மாதிரி தெரியலிங்க. ஜஸ்ட் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். 1950லிங்க ஒரு பவுன் தங்கம் பார்த்துட்டிங்கன்னா 95 ரூபாலேருந்து 100 ரூபா ஆச்சு. நான் இப்போ ஒரு பவுனோட விலை கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபா கிட்ட ஆயிடுச்சுங்க. ஒரு ஷாம்போட விலையை மேனுஃபேக்சரிங் பண்ணுறவன் தான் டிசைட் பண்ணுறான். ஒரு தீப்பெட்டியோட விலையை மேனுஃபேக்சரிங் பண்ணுறவன் தான் டிசைட் பண்ணுறான். அதே மாதிரி ஒரு பொருளை தயாரிக்கிற, ஒரு பொருளை வந்து விவசாயம் பண்ணுற விவசாயினால் ஒரு பொருளோட விலையை நிர்ணயிக்க முடியல. யாரோ எங்கேயோ ஒரு ஓரத்தில் உட்காண்ட்ருக்க ஒருத்தன் வந்து அதையே நிர்ணயித்து நம்மளுக்கு கொடுக்குறான். அதைத்தான் வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணிட்டுருக்கோம். சரக்கு பாட்டிலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபாய் தொட்டுருச்சு. பெட்ரோலோட விலை 100 ரூபாய் தொட்டுருச்சு. தங்கத்தோட விலை 1 லட்சம் ரூபாய் ஆயிடுச்சு. ஆனால் விவசாயியோட பொருளோட விலை மட்டும் அப்படியே தான் இருக்குது. நாளுக்கு நாள் இறங்குத ஒழிஞ்சு ஏறுற மாதிரி கோப்பை காணோம். நாங்களும் அதே மனுஷன்தான், நாங்களும் அதே தீப்பெட்டி தான் யூஸ் பண்ணுறோம், நாங்களும் அதே பெட்ரோல் தான் யூஸ் பண்ணுறோம், நாங்களும் அதே தங்கத்தை யூஸ் பண்ணுறோம். ஆனால் எங்களுக்கு மட்டும் அந்த பொருளோட விலையோட அதே தான். ஆனால் உங்களுக்கு டெய்லியும் ஒவ்வொரு நாளுக்கு தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே தான் இருக்குது, பெட்ரோலோட விலை ஏறிக்கிட்டே தான் இருக்குது. எங்களையும் கொஞ்சம் பாருங்கள், நாங்களும் மனுஷங்க தாங்க, எங்களையும் கொஞ்சம் மதியுங்க. வருஷத்துக்கு ஒருக்கா கட்சி மாறுது, ஆட்சி மாறுது, எல்லாமே மாறுதுங்க. ஆனால் விவசாயியோட நிலம் மட்டும் கடைசி வரைக்கும் அப்படியே தாங்க இருக்குது. நான் எங்களை மட்டும் சொல்லிங்க, எல்லா விவசாயி தமிழ்நாட்டில் இருக்க, இந்தியாவில் இருக்க எல்லா விவசாயத்துக்கும் தான் நான் வந்து பேசுகிறேன். நான் எந்த கட்சிக்கும் வந்து அகெயின்ஸ்டாவோ தப்பாகவோ நான் பேச வரல. இல்லைங்க, நீங்கள் நிர்ணயிக்கிற விலையை நாங்கள் நிர்ணயிக்கிறோம். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒன்றும் தர வேண்டாம். எங்களோட பொருள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அதுக்கு உண்டான விலையை நாங்களே நிர்ணயிச்சுக்கிறோம். நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நாங்கள் யாருமே இங்கே வந்து கவர்மெண்ட் பஸ்க்கு ஃப்ரீயாக வந்து போக சொல்லலை. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அரசு தரக்கூடிய எந்த ஒரு நலத்திட்டத்தையும் நாங்கள் கேட்கல. எங்களோட பொருளோட விலைக்கு நாங்கள் விலையை மட்டும் நிர்ணயிச்சுக்கிறோம், வேறு எதுவுமே எங்களுக்கு வேணாம். ஒவ்வொரு கட்சியும் மாறுது, ஒவ்வொரு ஆட்சியும் மாறுது. ஒவ்வொரு ஆட்சி மாற்றம் போதும் என்ன சொல்கிறாங்கன்னா, விவசாயத்துக்கு அது பண்ணித்தரேன், இது பண்ணித்தரேன். ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே பண்ணித்தரல.
நாங்கள் மட்டும் யாருங்க? ஏங்க எங்களுக்கு மட்டும் எந்த ஒரு நலத்திட்டமும் வர மாட்டேது? எத்தனையோ நலத்திட்டம் வருது, இந்த இடையில இருக்கவங்க அதையும் அமுத்திட்டு போயிடுறாங்க.
பார்த்துட்டிங்கன்னா நாங்கள்லாம் வந்து சிறு குறு விவசாயிங்க. பெரிய பெரிய விவசாயிகள்லாம் இருக்காங்க. நெல் கோதுமையெல்லாம் விவசாயம் பண்ணுறாங்கல்லங்க, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய விவசாயி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நெல் கோதுமை அவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய குண்டால் கணக்கில், குண்டால் மீன்ஸ் டன் கணக்கில் வந்து விவசாயம் பண்ணுற விவசாயிகள். அவிகளுக்கு மட்டும் நல்ல விலை கிடைக்குதுன்னு பார்க்குறீங்களா? அவிகளுக்கு இப்படியே தானுங்க.
விவசாயியான நாங்கள் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டே தான் இருக்கணுங்க. முதல்ல நீங்கள் கடைசி வரைக்கும் சந்தோஷமாகவே இருக்கணும், அப்படித்தானே உங்கள் எண்ணம்? ஒரு கத்திரிக்காய் கைக்கு கொண்டு வரக்கு எவ்வளோ நாள் ஆகும் தெரியுங்களா? மார்க்கெட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் தெரியுங்களா? ஒரு பொருளை விவசாயம் பண்ணி அந்த விவசாயி மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து அந்த மார்க்கெட்டுக்கு கொண்டு வர்ற பொருளோட விலை கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, அதோட ரிசல்ட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, ரொம்ப லோவாக இருக்குன்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதே மாதிரி தாங்க எங்களுக்கு நடக்குது. தக்காளி நாற்று எடுத்துக்கோங்க. அந்த தக்காளி நாற்றுங்க ஒரு நாற்றோட விலை 50 பைசாங்க. அதை அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்துங்க அந்த பருவத்துக்கு நெட்டிங்க, அதுக்கு தண்ணி விட்டு, அது போக களை எடுத்துங்க, தண்ணி விட்டு களை எடுத்துங்க, அதுக்கு வேறு கம்பிங்க, சரடு போட்டு கட்டிங்க, கொம்பியெல்லாம் போட்டு அடிச்சுங்க, இத்தனை பண்ணிங்க. ஒரு பெட்டியோட விலை 50 ரூபாய்ங்க. அப்போ ஒரு கிலோவோட 5 ரூபா 10 ரூபாய்ங்க. இத்தனை பண்ணி மார்க்கெட்டுக்கு ஒரு பொருளை கொண்டு வந்தாங்க, கொண்டு போய் குப்பையில் கொட்டுறாங்க. குழந்தைய கஷ்டப்பட்டு சின்ன பையன்லேருந்து வளர்த்து வளர்த்துன்னு வளர்த்திங்க, கடைசியில் கொண்டு போய் குப்பை தொட்டியில் போடுவீங்களா? ஆனால் காய்கறி போடுறாங்க, அதோட வேல்யூ யாருக்குமே தெரிய மாட்டேதுங்க. வேலை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எத்தனையோ பேர் எத்தனையோ கொள்ள பேருங்க எப்படி எப்படி இருக்காங்க. ஆனாங்க எத்தனையோ பொருளை வேஸ்ட் பண்ணுறாங்க. தக்காளி, மிளகாய், வெங்காயங்க. வெங்காயமெல்லாம் பார்த்திங்கன்னா அட்டி கட்டி வச்சுருவாங்க. 6 மாதத்துக்கு விலை கிடைக்க வரைக்கும் அப்படியே வச்சுட்டே இருப்பாங்க. விலை கிடைக்கலனா வேஸ்ட்டு தானுங்க. பூன்னு சொல்கிறேனுங்க நான், எனக்கு அது வேணும் இது வேணும் அத்தனை வேணும் இத்தனை வேணும்னெல்லாம் கேட்கலிங்க. எப்படி ஒரு பொருளோட விலையோட நிர்ணயம் பண்ணுறீங்களோ அதே மாதிரி எங்களுக்கு ஒரு பொருளோட விலையை நீங்களே நிர்ணயம் பண்ணி சொல்லுங்கள். இல்லை நாங்கள் எங்கே கேட்டு கொடுங்க, நாங்களே நிர்ணயம் பண்ணிக்கிறோம். நீங்களும் எதுவும் பண்ண மாட்டீங்க, எங்களையும் எதுவும் பண்ணவும் விட மாட்டீங்க. நாங்கள் என்ன தான் பண்ணுறோம் சொல்லுங்க பார்க்கலாம். இதோட விலை 5 ரூபாய்னாங்க. அந்த 5 ரூபாய் ஸ்டாண்டர்டாக கொடுத்துருங்கங்க. 50 ரூபானா 50 ரூபா ஸ்டாண்டர்டாக. எப்பவுமே தக்காளியோட விலை 50 ரூபா தான். முள்ளங்கியோட விலை 20 ரூபானா 20 ரூபா தான். கத்திரிக்காயோட 50 ரூபானா 50 ரூபா தான். அப்படி ஒவ்வொரு பொருளோட விலையும் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்கிறேன். எந்தளவுக்கு சாத்தியம்னு தெரிலங்க. ஒரு வேலை அப்படி கொண்டு வந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு எனக்கு தோணுதுங்க. இதுக்கு எப்படின்னு தெரிலிங்க. உங்களுக்கு என்ன தோணுன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. என்னடா அவன் ஏதோ சொல்லிட்டு ஏதோ வீடியோ போடுறான்னு சொல்லாதீங்க. எனக்கு இந்த வீடியோ தான் இருக்குது, அதனால் நான் இந்த வீடியோ போடுறேன். முடிஞ்ச வரைக்கும் விவசாயிகளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் மனுஷங்க தாங்கிறத கொஞ்சம் மறந்துடாதீங்க. எத்தனையோ விவசாயிங்க எப்படி எப்படியோ சாகுறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு சின்ன சின்ன கடனுக்காகவே எத்தனையோ பேர் எப்படி எப்படியோ சாகுறாங்க. உனக்கு என்னப்பா, நீ விவசாயம் பண்ணுற அதனால நீ இப்படி சொல்கிற, விவசாயம் பண்ணாதவங்கள என்ன பண்ணுறாங்கன்னு கேட்குறீங்களா? தனி ஒரு மனுஷனா என்னாலேயே இவ்வளோ பேச முடியுது, இவ்வளோ யோசிக்க முடியுதுன்னா நீங்கள் 10 பேர் சேர்ந்து நீங்களும் பேசுங்க, நீங்களும் வாங்க. உற்பத்தி பண்ணுற பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் சரிங்க, அதுக்கு குறிப்பிட்ட விலை, கரெக்டான விலை கிடைக்கலன்னா கண்டிப்பாக கேளுங்க. மாதிரி அந்த விலையை விட அதிகமாக இருந்தாலும் ஏன்னு கேளுங்க. நீங்கள் பேசினாலும் தப்பும்பாங்க, பேசலினாலும் தப்புங்கம்பாங்க. அதனாலங்க முடிஞ்ச வரைக்கும் பேசி விட்ருங்க, ஆனது பார்த்துக்கலாமுங்க. பண்ணி போடுவாங்க, தலைவா சீவி போடுவாங்க. அப்படியே சீவினா தான் சீவிட்டுமே, நான் ஏன்னு கேட்டேங்க அடுத்தா சீவன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போகலாங்க. வீடியோவோட எண்டுக்கு வந்துடலாமுங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் இப்போதைக்கு இவ்வளோ பேசுனதுக்கு காரணம் என்னென்னா, விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு நியாயம் கிடைக்கணுங்க. உற்பத்தி பண்ணுற பொருளோட விலையங்க விவசாயி தான் நிர்ணயிக்கணும். அந்த மாதிரி ஒரு காலமும் ஒரு சட்டமும் வந்தால் நாங்களும் கொஞ்சம் வாழுவோம், நாங்களும் கொஞ்சம் பொழைப்போம். இவ்வளோ நேரம் நான் பேசுகிறத கேட்டு இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நானும் முடிஞ்ச வரைக்கும் நல்ல நல்ல கண்டென்ட் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். வள வள கொல கொலன்னு பேசுனதுக்கு ரொம்ப சாரிங்க. நன்றி. நம்மளையும் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நானும் முடிஞ்ச வரைக்கும் நல்ல நல்ல வீடியோ, நல்ல நல்ல கண்டென்ட் போடுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறேனுங்க. நன்றி, வணக்கம்ங்கோ.